Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி காரமே இல்லாத paneerfry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கட்டியான தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நான் கார்ன்ஃப்ளவர்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. இதுவே நமக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு நூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து நான் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ண பன்னீர்ஸ் எல்லாத்தையுமே இந்த மிக்சர் கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்துக்கலாம். கலந்துட்டு ஊற வச்சுக்கலாம் ஒரு டென் மினிட்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்த்துட்டு இப்போது நம்ம கலந்து வச்ச அந்த பன்னீர் பீசஸை இதில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரமும் அதிகம் இருக்காது. நீங்கள் பெரியவங்களுக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் காரம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு சைடு வெந்ததும் அடுத்த பக்கம் நான் திருப்பி போட்டிருக்கேன். இதே மாதிரி ஒரு ரெண்டு டைமு நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். டூ மினிட்ஸே போதும் நமக்கு பன்னீர் வேகிறதுக்கு. தேவைப்பட்டால் பட்டர் இது மாதிரி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். பன்னீர் ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கே ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், நீங்கள் லன்ச் பாக்ஸ்க்கும் பேக் பண்ணலாம். அவ்வளோதான், நம்ம paneerfry ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எந்த அளவுக்கு கோட் ஆகிருக்குன்னு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.